போகி, பொங்கல், மூச்சு பயிற்சி இரண்டுக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. போகி பழையன கழித்து விடுகிறோம், புதியன புகுத்துகிறோம், புதியனவற்றை சேர்த்துக்கொள்கிறோம். அதே போல தான் மூச்சு பயிற்சியிலும் நமக்கு தேவையில்லாத காற்று, அதாவது கார்பன் டை ஆக்சைடு, அதை வெளியில் கழித்து விடுகிறோம். நமக்கு தேவையான ஆக்சிஜன் அதை நம் உடலுக்குள் நுரையீரல் வழியாக, அதாவது மூச்சு காற்று மூக்கின் துவாரங்கள் வழியாக, சுவாச குழாயின் வழியாக நுரையீரலுக்கு அனுப்பி நாம் உடல் முழுக்க ஆக்சிஜனை பரப்பிக் கொள்கிறோம், நிரப்பிக் கொள்கிறோம். இதுதான் அந்த ஒற்றுமை. அண்டமும் பிண்டமும் ஒன்று என்று சித்தர்கள் சாதாரணமாக சொல்லி வைக்கவில்லை. நன்றாக சிந்தனை செய்து பாருங்கள். ஆகவே தான் சொல்கிறேன், யோகாவை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். அதுதான் நம்முடைய தமிழ் பண்பாடு. தமிழ் பண்பாட்டில் உதித்தவை போகி பொங்கல் பண்டிகைகள் மாத்திரமல்ல, நம்முடைய யோகாசனம், தியானம், மூச்சு பயிற்சி இவை போன்றவையும்தான். எப்படி பொங்கலை நாம் கொண்டாடும்போது நம்முடைய மனம் மகிழ்ச்சியாக காட்சியளிக்கிறதோ, அதை போல எல்லா கவலையையும் மறந்து பொங்கலோ பொங்கல் என்று முழக்குகிறோமே நம்முடைய தமிழ் முழக்கத்தை, அதை போல யோகாவை நாம் செய்திட்டால் நம் மனம் பொங்கும் மகிழ்ச்சியால். இதயத்தில் என்றும் நல்ல இரத்தம் இருக்கும். பிபி என்பது வாலை ஆட்டாது. சர்க்கரை நோய் சேறு சகதிப்பட ஓடிவிடும். அந்த அளவிற்கு நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே தான் மீண்டும் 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 வலியுறுத்தி சொல்கிறேன், போனது போகட்டும், கழிந்தது கழியட்டும், உங்கள் மனதை நன்றாக சிந்தித்து பார்த்து நாம் நம் இறுதி நாள் வரை நன்றாக இருக்க வேண்டுமானால், ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால், நலமாக இருக்க வேண்டுமானால், வளமாக இருக்க வேண்டுமானால் யோகாவை தொடங்குங்கள். நாளை முதல் நம்முடைய தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் அனைத்தும் இணைந்து வருகிறது அல்லவா? ஆகவே நாளைய தினம் தொடங்குங்கள். அந்த தொடங்கிய யோகாவை கைவிடாமல் உங்கள் வாழ்நாள் முழுக்க இறுதி வரை செய்தால் அந்த யோகா உங்களை வாழ்நாள் முழுக்க நலமாக வைத்திருக்கும், கைவிடாது உங்களை. ஆகவே மீண்டும் உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன், யோகாவை செய்வீர், மகிழ்ச்சியாக பொங்கலை கொண்டாடு மகிழ்வீர். எல்லா நலமும் வளமும் உங்களுக்கு வாழ்விலும் தொழிலிலும் சிறக்கட்டும், குடும்பத்திலும் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.